அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா தஞ்சிலாக்கு வந்து ஹேர் கட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து தஞ்சிலா ரெடியாகி போயிட்டு இருந்தா. நான் வந்து தஞ்சிலா அந்த பக்கம் ஹேர் கட் பண்ண அனுப்பிட்டு நான் அந்த சைடு வந்து குக் பண்ண வந்துட்டேன். இன்றைக்கி வந்து mutton பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு குக்கரை எடுத்துகிட்டு அதில் ஆயில் ஊற்றிட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் சேர்த்துட்டு 2 மீடியம் சைஸ் ஆனியனை நான் வந்து கட் பண்ணி சேர்த்துட்டேன். நான் அது கூடவே ஒரு பெரிய சில்லி ஒன்று சேர்த்துக்கிட்டு அதையும் சேர்த்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். தஞ்சிலா அழுகுற மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் போய் பார்த்தேன் அவளை. அவள் என்னடா எப்போதும் அழுவ மாட்டான், அன்றைக்கி வந்து ரொம்ப அழகு. ஆனியன் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வந்துச்சு. நான் அதுக்கு மேலே வந்து நான் 3 டேபிள் ஸ்பூன் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதையும் சேர்த்து நான் நல்லாவே வதக்கி விட்டுட்டேன்.
நினைக்கிறேன். பாப்போம் என்னென்னமோ பண்றாரு, என்னென்னமோ செய்யறாரு, ஒன்னும் புரியல. ஆனா கடைசியில சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். பாத்து.
அடுத்து வந்து உருளைக்கிழங்கு நான் ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் 2 உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா பீல் பண்ணி அதையும் நான் வந்து தண்ணியில் போட்டு நான் வச்சுட்டேன். நான் அடுத்து வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் அரிஞ்சு நான் வந்து அதையும் நான் சேர்த்துட்டேன். அதில் அதையும் நல்லா நான் வதக்கி விட்டுட்டு நான் இப்போ வந்து சால்ட் வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் தேவையான அளவு சால்ட் வந்து நான் கல் உப்பு தான் நான் சேர்த்தேன். நான் அதையுமே ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா குக் ஆனதுக்கப்புறமே நான் வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் டர்மரிக் பவுடரும் 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடரும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது கூடவே நான் வந்து ஏற்கனவே கறியில் வந்து தயிர் போட்டு நான் பரட்டி வச்சுருந்தேன். நான் அதையுமே வந்து நான் குக்கரில் சேர்த்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். மட்டனோடு சேர்த்து நான் மசாலா எல்லாமே கோட் ஆகுற மாதிரி நல்லா நான் கிளறி விட்டுட்டு நான் அது கூடவே நான் அரிஞ்சு வச்சுருந்த பொட்டேட்டோவும் நான் அதில் சேர்த்துக்கிட்டேன். போட்டு நான் வந்து ஒரு 2 மினிட்ஸ் நான் குக்கர் விசில் எதுவும் போடாமல் நான் அப்படியே விட்டுட்டேன், கொஞ்சம் குக் ஆகட்டும் அப்படின்னு. தஞ்சிலா ரொம்ப நேரமாக அழுதுட்டு இருந்ததுனால அவளுக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு போய் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் நான் இன்னும் ஒரு பவுலில் பார்த்தீங்கன்னா நான் 2 டேபிள் ஸ்பூன் jeera powder, 1 tablespoon pepper powder, 1 tablespoon coriander powder, ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து ஃபெனல் பவுடர் சேர்த்துக்கிட்டேன், பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துக்கிட்டேன். அது எல்லாத்தையுமே சேர்த்து நான் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். அந்த மசாலாவை நான் அப்படியே நான் குக்கர்லேயும் சேர்த்து நான் நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டேன் ஃபுல்லாக. இப்போ இதுக்கு மேலே நான் வந்து மல்லி புதினா எல்லாமே நான் கொஞ்சம் லைட்டாக சேர்த்து அதையுமே நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நான் தேவையான அளவு நான் வந்து வாட்டர் ஊற்றிக்கிட்டேன். ஆஃப்டர் 2 மினிட்ஸ் நான் கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறமே நான் வந்து அதில் தேங்காய் கசகசா போட்டு கொஞ்சம் அரைச்சி வச்சுருந்தது ஏற்கனவே இருந்துச்சு, நான் அதையுமே நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமே நான் வந்து ஒரு 4 விசில் விட்டு நான் இறக்கிட்டேன். அவ்வளோதான், mutton வந்து ரெடி ஆகிடுச்சி. அன்றைக்கி ஆஃப்டர்நூன் வந்து mutton தான்.
அதுக்கப்புறமே தஞ்சில் ஹேர் கட்லாம் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு அப்புறமே எங்கேருந்து நடந்து வந்துக்கிட்டு இருந்தா, ஒளிஞ்சிருந்தா. அங்கே பரதா கிட்ட தான் ஒளிஞ்சிருந்துட்டு இருந்தா. அதுக்கப்புறம் வான்னு சொல்லி கூப்பிடவும் வந்துட்டா.
அம்மாச்சி அம்மாச்சி முடியாது பாரு அம்மாச்சி. தம்பி நீ வாடா, நீ குடுற நீ நல்ல பிள்ளை. நீ வாடா, நீ அடுத்து தம்பி பிறப்பான் எனக்கு. நான் வச்சுக்குவான் அம்மா, அடுத்து தம்பி வருவா, நான் வச்சுக்கிறேன். அப்படியே அடிச்சுட்டு வருவா. அப்ப அவனை தூக்கம் தூக்கம் நம்ம. நீ வாடா, நீ தம்பி, நீ தானே நல்ல பிள்ளை.
ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்க.
ஏ இந்த
நல்ல.
நம்ம ஆட்டோவில் போவோம், நம்ம ஆட்டோவில் போயிட்டு நாளைக்கு வருவோம். வேணாம், என் தஞ்சிலா வேணாம், நீ நான் போவோம். ஆமாம், தஞ்சிலா வேணாம்.
ஹேர் கட் பண்ண அன்னைக்கு எப்போதும் உள்ள நாளை விட அன்றைக்கி ரொம்பவே சீனாக தான் இருந்துச்சு. அவளை பார்க்கணுங்கிறதுக்காகவே ஒன்று ஒன்றுமே பண்ணிகிட்டு இருந்தா அன்றைக்கி.
ரஞ்சி, மாக்கா எப்படி கத்துவான்? மாக்கா மாக்கா எப்படி கத்துவான்? மாக்கா. சரி, நம்ம சுமைலா எப்படி கத்துவா? சுமைலா எப்படி கத்துவா? ம், சுமைலா எப்படிம்மா கத்துவா? சரி, சங்கு எப்படி ஊதும்? காக்கா எப்படி கத்தும்?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.